வணக்கம் நண்பர்களே, முக்கியமான 3 டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக், பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மிக முக்கியமான ஒரு பதிவு போட்டிருக்காரு. தர்பூசணி பழம் இருக்குல்ல, இது குறித்து கடந்த ஒரு வார காலமாக பலர் தங்களுடைய வதந்திகளை வந்து பரப்பி விட்டு இருக்காங்க. தர்பூசணி பழத்தை கட் பண்ணி உள்ள பார்த்தா சிகப்பா, ரொம்ப சிகப்பா இருக்கிற மாதிரி இருக்குல்ல, அது ஊசி போட்டு பழுக்க வச்சது, அப்படி அந்த பழத்தை சாப்பிட்டா கேன்சர் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி இதை வந்து பரப்பி விட்டுக்கு இருக்காங்க. உண்மையிலேயே நீங்க இந்த தர்பூசணி பழம் இருக்கு பார்த்தீங்களா, அதை அறுவடை செய்யும் போது இளஞ்சிவப்பாக இருக்கும். அதை அறுவடை செஞ்சு அடுத்த 5 நாட்களில் பார்த்தீங்கன்னா அந்த பழம் நல்ல அடர் சிவப்பாக வந்து மாறி இருக்கும். அது நேச்சரு, இயற்கையான பழமும் அப்படி தான் இருக்கும். இந்த ஊசி போட்டு பழுக்க வைக்கிறவங்க மீது தமிழக அரசாங்கம் ஆக்ஷன் எடுக்கணும். ஆனால் இயற்கையாகவே அப்படிதான் இருக்கக்கூடிய அந்த தர்பூசணி பழம் இருக்குல்ல, அதை ஊசி போட்டது ஊசி போட்டது அப்படின்னு சில பேர் பரப்பி விட்டுக்கு இருக்காங்க. இதனால விவசாயிகள் வந்து பாதிக்கப்படுறாங்க, தர்பூசணி விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு பாமக தலைவர் முக்கியமான அறிக்கை வெளியிட்டிருக்காரு. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் தெரியுமா? பாஜகவுடைய முக்கிய தலைவர் அஸ்வத்தாமன் இருக்கார்ல, நேர்காணல்லாம் அடிக்கடி கொடுப்பாரு, ரொம்ப ஃபேமஸான ஒரு ஸ்பீக்கர், பாஜகவுடைய ரொம்ப முக்கியமான பேச்சாளரும் கூட. அவர் ஒரு ஹாப்பியான ஒரு தகவலை வெளியிட்டிருக்காரு. சென்னை ஐஐடியில முந்திரி பழத்திலிருந்து பயோ எத்தனால் தயாரிக்கக்கூடிய ஆய்வு வெற்றிகரமாக முடிக்கப்பட்டு ஆய்வறிக்கை அபிஷியலாக வந்து வெளியாயிருக்கு. இப்போ என்னுடைய அடுத்த பணி என்ன அப்படின்னா, இந்த பயோ எத்தனாலை தயாரிப்பதற்கு தேவையான மூலப்பொருட்கள் அப்படிங்கிற அந்த பட்டியலில் முந்திரி பழத்தை சேர்ப்பதற்கான முன்னெடுப்பை நான் வந்து தொடங்கியிருக்கேன். அப்படி அந்த பட்டியலில் முந்திரி பழம் சேர்க்கப்பட்டுச்சு அப்படின்னா முந்திரி பழத்துக்கு நல்ல ஒரு டிமாண்டு வந்து உருவாகும். இதனால கடலூர் மாவட்டத்தில் முந்திரி விவசாயிகள் இருக்காங்களே, அவங்களுடைய லாபம் மும்மடங்காகும் அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வத்தாமன் அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. மறுபடியும் சொல்றேன், சென்னை ஐஐடியில முந்திரி பழத்திலிருந்து பயோ எத்தனால் தயாரிக்கக்கூடிய அந்த ஆய்வு இருக்குல்ல, ரிசர்ச், அது சக்சஸாக முடிக்கப்பட்டு அந்த ஆய்வு அறிக்கை வந்து வெளிவந்திருக்கு. பயோ எத்தனால் தயாரிப்பதற்கான மூலப்பொருட்கள் அப்படிங்கிற பட்டியலில் முந்திரி பழத்தை சேர்க்க நான் வந்து வேலைகளை வந்து தொடங்கியிருக்கேன். அப்படி சேர்க்கப்பட்டுச்சுன்னா டெஃபினட்டா கடலூர் முந்திரி விவசாயிகளுடைய லாபம் மும்மடங்காகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு அஸ்வத்தாமன் அவர்களுக்கு பாராட்டுகள். இது டாபிக் 2. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்? வக்ஃபு சட்ட திருத்த மசோதா மக்களவையிலையும் பாஸ் ஆயிருச்சு, மாநிலங்களவையிலையும் பாஸ் ஆயிருச்சு. இப்போ ஒட்டுமொத்த எதிர்கட்சிகள் வந்து கதறிக்கு இருக்காங்க. இந்தி கூட்டணியா இருக்கட்டும், இந்தி கூட்டணியில இல்லாத சில எதிர்கட்சிகள் இருக்காங்களே, உதாரணத்துக்கு பாரதிய ராஷ்டிரிய சமிதியா இருக்கட்டும், அசாதுதீன் ஓவைசியா இருக்கட்டும், தமிழகத்துல தமிழக வெற்றி கழகமா இருக்கட்டும், எல்லாம் கதறு கதறுன்னு கதறிக்கு இருக்காங்க. இந்தியா முழுவதும் பல்வேறு பகுதிகளில் எதிர்கட்சிகள் போராட்டம் நடத்த தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. தமிழகத்துல தவெக இன்னைக்கு பல்வேறு பகுதிகளில் போராட்டம் நடத்துறாங்க. அதுல ஒரு இடத்துல சென்னையில பாத்தீங்கன்னா இந்த போராட்டத்துக்கு பேனர் அடிச்சிருப்பாங்களே, அந்த பேனர்ல மசோதா அப்படின்னு எழுதாம மசோத அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்காங்க. எழுத்து பிழை. பெண்களுக்கு நிறைய குற்றங்கள் நடக்குது, பெண்களுக்கு எதிராக, பெண்களுக்கு எதிரான குற்றங்களை வந்து தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில வாரங்களுக்கு முன்பாக தவெக இது மாதிரி ஒரு போராட்டத்தை நடத்தினாங்க. அப்ப ஒரு கையெழுத்து இயக்கம் மாதிரி ஸ்டாண்ட் அகைன்ஸ்ட் உமன் ஹராஸ்மெண்ட் அப்படின்னு எழுதுறதுக்கு பதிலாக ஸ்டாண்ட் வித் உமன் ஹராஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பேனரில் அச்சடிச்சு அதை தவெக கட்சியை சேர்ந்த பல பேர் வந்து சைன் போட்டு வச்சிருந்தாங்க. இப்போ அவங்களே மறுபடியும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா மசோதா அப்படின்னு சொல்லிட்டு அதில் கூட எழுத்துப்பிழை வந்து விட்டுருக்காங்க. தமிழ் தமிழ் அப்படின்னு சொல்றீங்களே, மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறீங்களே, இதுதான் நீங்க தமிழ் கத்துக்கிட்ட லட்சணமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் கழுவி ஊத்துறாங்க. இப்ப தவெகவுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் இருக்கார்ல, அவர் இந்த போராட்டத்துல ரொம்ப ஆவேசமா பேசியிருக்காரு. செய்தியாளர் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறாரு, பாஜக இந்த மசோதாவில் என்ன தப்பு அப்படிங்கிறத சுட்டி காட்டுங்க, சும்மா பொத்தம் பொதுவா இந்த மசோதாவை எதிர்க்காம எந்த இடத்துல பிழை இருக்கு, எந்த இடத்துல இங்க இருக்கக்கூடிய இந்திய இஸ்லாமியர்களுக்கு அது பாதிப்பு அப்படிங்கிறத எடுத்து சொல்லுங்க அப்படின்னு பாஜக சொல்றாங்களே, உங்களால சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்கறாங்க. கடைசி வரைக்கும் புஸ்ஸி ஆனந்தனால சொல்ல முடியல. அவர் இந்த வடிவேலு தங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை, அதில் எந்த சட்டம் சிறந்த சட்டமோ அதை நீங்களே எடுத்து போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லுவார்ல, அது மாதிரி தான் புஸ்ஸி ஆனந்துடைய பிரஸ் மீட் வந்து இருந்துச்சு. எல்லா எதிர்கட்சிகளும் இப்படிதான் இருக்காங்க. நீங்க சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் இருக்குல்ல, அது வந்துச்சுன்னா இந்திய இஸ்லாமியர்களுக்கு பாதிப்பு, இந்தியாவை விட்டு விரட்டிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விட்டாங்க எதிர்கட்சிகள். யாராவது ஒரு இந்திய இஸ்லாமியருக்கு அதனால பாதிப்பு வந்துச்சா? இல்ல. அது வெளிநாட்டில இருந்து இந்தியாவுக்கு வரக்கூடிய நபர்களுக்கான சட்டம். இதே மாதிரி தான் புதிய வேளாண் சட்டம். இந்த புதிய வேளாண் சட்டம் வந்துச்சு அப்படின்னா விவசாயிகளுடைய நிலத்தை கார்பரேட் எல்லாமே பிடுங்கிக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொய்யை பரப்பி விட்டாங்க. அதுவும் பொய். இப்போ அந்த வக்பு மசோதா இருக்கு பார்த்தீங்களா, அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறதே படிக்கல. அந்த ஃபுல் டாக்குமெண்ட்டை படிச்சுட்டு தான் போராட்டம் இதெல்லாம் அறிவிக்கணும். அந்த ஃபுல் டாக்குமெண்ட்டை இந்த திருத்தத்தெல்லாம் படிக்கிறதுக்கே ரொம்ப நாள் ஆகும், இது ரொம்ப மணி நேரமாக தான் ஆகும். இன்னைக்கு விடிய காலையில தான் இந்த மசோதாவே வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் ஆகிருக்கு. அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா போராட்டத்தெல்லாம் அறிவிச்சிருக்காங்க. சும்மா மக்களை தூண்டி விடுறது, இஸ்லாமிய மக்களை, அது தப்பு, அவ்வளோதான், இந்த மசோதா வந்துருச்சு, உங்களை அது பண்ணிடுவாங்க இது பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட ஒரு பயத்தை உருவாக்கி ஓட்டை அறுவடை பண்ணுறது தான் இவங்களுடைய பிளான். உங்களுடைய பார்வை என்ன இந்த மூணு டாபிக்ஸை பற்றி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.